புதுச்சேரி. புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்த 3 ஆண்டுகளில் ரூபாய் 2,99,00,000 செலவிட்டதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அசோக் ராஜா என்பவர் தகவலை பெற்று வெளியிட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் கடந்த 2019 செப்டம்பர் 8ஆம் தேதி தெலுங்கானா மாநிலத்தின் முதல் பெண் ஆளுநராக பதவியேற்றார். கடந்த 2021 புதுச்சேரி மாநில துணை ஆளுநராகவும் அவருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டது. அவர் தனது ஆளுநர் பதவியை கடந்த மார்ச்சில் ராஜினாமா செய்து தேர்தலில் போட்டியிட்டார். இந்நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த அசோக் ராஜா துணைநிலை ஆளுநராக இருந்தபோது தமிழிசை செலவிட்ட தொகை தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதன் அடிப்படையில் ஆளுநர் மாளிகை பொது தகவல் அதிகாரி செந்தில்குமார் பதில் தந்துள்ளார். அதன்படி துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்தபோது அவரும் அவரது அரசு விருந்தினர்களுக்கென்று பூங்கொத்து, உணவு, மளிகை, எரிவாயு உட்பட 2021-22 ரூபாய் 90.86 லட்சமும், 2022 முதல் 23 ரூபாய் 54.19 லட்சமும், 2023 முதல் 24 ரூபாய் 91.59 லட்சமும் செலவாகி உள்ளது என்றும், துணைநிலை ஆளுநர் மற்றும் அவரின் அணிவகுப்பு வாகனங்களுக்கு எரிபொருள் பராமரித்தல் உள்ளிட்ட செலவுகளுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி 2021-22 எரிபொருள் மற்றும் பராமரிப்பு செலவாக ரூபாய் 30.71 லட்சமும், 2022-23 ரூபாய் 21.19 லட்சமும், 2023-24 ரூபாய் 10.95 லட்சமும் செலவாகி உள்ளது என்று தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் துணைநிலை ஆளுநர் தமிழிசைக்கு வந்த பரிசு பொருட்கள் குறித்து தகவல் இச்செயலகத்தில் இல்லை என்றும், அவரின் விமான செலவுக்கு இந்த செயலகம் ரூபாய் 21,324 செலவு செய்துள்ளது. அவரின் பிற விமான பயணங்களின் செலவுகளை தெலுங்கானா மாநில அரசு ஏற்றுள்ளது. மொத்தமாக கடந்த 2021-22 ரூபாய் 1,21,00,000, 2022-23 ரூபாய் 75,38,000, 2023-24 ரூபாய் 1,02,00,000 செலவிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.